நாராயண கோலத்தில் வந்தேன் அவதாரி சித்தப்பாளர், நான் அவதாரி சித்தப்பாளர் ஆயர் கொள்ளுவ தாகினா. மூவரில் ஒருவர் ஆயர் கொள்ளுவ தாகினார். நான் சிதற வைகுந்தவாசா எங்கு நேரம் தக்கன்னு, இந்த எங்கு நேரம் தக்கன்னு அதுதான் சொல்லுவா தாகினா. மூவரில் ஒருவர் அச்சுதன் சொல்லுவ தாகினாயே. தேவ தேவ இப்பாலே தேவாருப்பானிலோட, இந்த தேவாருப்பானிலோட தேவர் சொல்லுவதாகினாம். திரிமூவரில் ஒருவன் அச்சுதன் சொல்லுவதாகின. கண்ணன் ஊரானே மணிவண்ணன் ஊரானே, கண்ணன் ஊரானே மணிவண்ணன் ஊரானே. இந்த காளிக மேடுகளை கலந்தரே குதித்தேன், இந்த காளிக மேடுகளை கலந்தே குதித்தேன், காளிக மேடுகளை கலந்தே குதித்தேன். ஆ மாதவா, இந்த தெய்வம் போன்ற சபை சிறுத்த சபையாக இருந்தாலும் பெருத்த மனதோடு சேர்ந்திருக்கிறார்கள்.
சாமி ஆ ஆமா ஆ ஏ சாமி?
காரணம் ஏன்? இந்த ஆலயத்து முன்பதாக சிவபெருமானுடைய ஆலயம் இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆமாங்க.
எல்லாருக்கும் சிவராத்திரி, அவருக்கு ஒருவர் மட்டும் முதல் ராத்திரி.
ஆ முதல் ராத்திரி.
என்ன ராத்திரி? முதல் இரவு.
ஆமா.
காரணம் ஏன்?
ஏன் சாமி?
அந்த சிவபெருமானாகப்பட்டவன் இதே தூர்வாசர் கர்வபங்கத்தால பங்கப்பட்டு பித்தவெறிப்படுத்தி சத்தப்பணங்களை புசித்து அன்ற நாள் பிரிந்து சக்தி ஒரு பருமம் சிவன் ஒரு பருமம் பிரிந்து இன்னைக்கு ஓர் இரவு ஒன்றாக சேர்ந்த நாள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ ஆமா. ஆமா.
மயானத்துல தில்லையில நடனமாடின நாள்.
ஆ ஆ ஆ
அந்த நாட்களாக அனைத்து உள்ளங்களும் ஒன்றுபட்டு அனைத்து தேவர்கள் எல்லாம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பேரும் இந்த மனுஷன் இந்த ஈசனை கும்பிடுறதெல்லாம் யாரு?
ஆமா. ஆ ஆ ஆ யார் ஆமா.
இந்த மனுஷன், இந்த ஈஸ்வரனை உயர்த்துவது இந்த மனுஷன் அப்படின்னு சொல்லி அனைத்து உள்ளங்களும் ஒன்றுபட்டு இன்னைக்கு ஒரு மகா சிவராத்திரி இல்லையா?
ஆமா. ஆமா சாமி.
மகா சிவராத்திரி உற்பணம் செய்து இந்த சிவனுக்காக இரவெல்லாம் கண்முழித்திருக்கணும். காரணம் ஏன்?
ஏன் சாமி?
நரைத்திரை முப்பு சாக்கடை அனுகரித்த போக்கணும்.
ஆ ஆ
என்ன இந்த நமக்கு வர நோய் நொடி, காயில கஸ்தூரி, கண் பார்வை இதெல்லாம் நம்மளை விட்டு போகணும், விலகணும்னு சொல்லி இரவெல்லாம் கண்முழித்து இருக்கணும்.
ஆமா. ஆமா.
அந்த சிவனுடைய ஆலயத்து முன்பதாக பாவங்கள் எல்லாம் போகுமா?
ஆமா. ஆ ஆ
அதுக்காக தான் இருக்கிறாங்களே ஒழிய ஒரு இந்த அமாவாசைக்கு ஒரு நாள், அடுத்த அமாவாசை எங்க இருப்பாங்க?
ஆமா.
இந்த மாதேஸ்வரம் அல்ல இல்லையா?
எங்க சாமி? ஆமா. ஆ
இப்படி ஒவ்வொரு அமாவாசை நாளிலையும் இந்த சிவனுக்கேற்ற நாள் அப்பேருக்கு அந்த ஒரு நல்ல திருநாளில இந்த இரவெல்லாம் இந்த நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
இந்த நாடகம் கண்மொழிய எங்க பார்த்தாலும் Durvasar Garvabangam நாடகம் தான் பிரபலமா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் இந்த தெய்வம் போன்ற சபை நான் வந்திருக்கிறேன்னு நான் யார், எதற்காக வந்திருக்கிறேன் ஏதாவது தெரியுமா?
ஆ ஆமா. ஆ ஆ சொல்லு சாமி.
சொல்லு.
ஆமா
பட்டாபுதாரே பருவருக்கு புகழங்காரே, பட்டாபுதாரே பருவருக்கு புகழங்காரே, மச்சாவுதாரே சொம்புகணம் மடித்த கம்பீரே, எம்மச்சாவுதாரே சொம்புகணம் மடித்த கம்பீரே. மாதவா டே வாடா சாத்தகி, இந்த தெய்வம் போன்ற சபை நான் வந்திருக்கிறேன்.
சாமி. ஆமா.
ஸ்ரீ வைகுந்தத்தில் பீடமாய் அமர்ந்துள்ளையே ஸ்ரீமந்த நாராயணன்.
ஆ ஆகட்டுங்க.
இருந்தாலும் நான் எதற்காக இந்த ஜென்மமாயிருக்கிறேன்?
ஆ ஆ ஆ
எட்டு அவதாரம் நான் எடுத்த அவதாரம் எத்தனை?
எத்தனை?
பத்து.
ஆ ஆ ஆ என்ன காரணம்?
பத்து அவதாரத்தில் முதல் அவதாரமாகப்பட்டது ஏன் எடுக்கணும்? துஷ்டர்களை சிஷ்ட பரிபாலனம் செய்யணும்.
ஆ ஆ
அதற்காக நரைத்திரி முப்பு சாக்காடு அனுகரித்து பொற்பதற்காக அமிர்தத்தை கடைந்தோம்.
ஆமா.
அமிர்தத்தை கடைந்து தேவர்களுக்கெல்லாம் பரிமாறினோம்.
ஆ ஆ ஆமா.
அசர் குலத்தை அளித்தேன். அது மட்டுமா?
ஆ என்ன சாமி?
இன்னும் என்ன செய்திருக்கிறேன்? இந்த உந்தி என்று சொல்லப்பட்டு இந்த உந்தி என்று தொப்புள் வழியாக தாமர புஷ்பமாடி தாமர புஷ்பத்தால் என் மகனாகி ஐந்து ஐந்து சிரம் கொண்ட பிரம்மாவை படித்தேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
அப்படி பிரம்மாவை படித்து பிரம்மாவுக்கு என்ன வேலை கொடுத்தோம்?
ஆ என்ன சாமி?
படைக்க வேலை.
ஆ
யானை முதல் எறும்பு கடை என்ன ஜீவ பேதங்களை படைக்கணும், பிரம்மானுடைய வேலை.
ஆமா. ஆ
அப்படி எனக்கு நான் என்ன வேலை எடுத்துக்கொண்டேன்?
என்ன சாமி?
பிரம்மானுடைய படித்த குழந்தைகளை அனைத்ததும் அதை காத்து லட்சிக்கக்கூடிய வேலை எனக்கு இல்லையா?
ஆ ஆகட்டுங்க. ஆ
அவங்கள காக்கணும், இந்த கடவுளை காக்கணும்.
ஆ
இந்த நான் இது அனைத்து பேர்களை காத்தாலும் இந்த மூணு வேலை இடைவிடாம அவங்களுக்கு உணவை கொடுப்பது யார்?
ஆமா. ஆ
சிவபெருமான்.
ஆமா.
அப்படி சிவபெருமான் மும்மூர்த்திகளாக நாங்கள் அவதரித்து மூன்று பேர்களும் மூன்று வேலை சஞ்சலம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா.
இருந்தாலும் மாதவா, முதல் அவதாரம் என்ன அவதாரம் எடுத்திருக்கிறேன்?
என்ன சாமி?
இந்த சோம்புகனை கொள்வதற்காக மச்ச அவதாரம் எடுத்திருக்கிறேன். ஏன் சோம்புகனை கொல்லும்?
என்ன காரணம்?
வேதமாகப்பட்டது ருக்கு யசு சாமம் அதர்வணம் சொல்லப்பட்டது வேதம் நான்கு இல்லையா?
ஆமா.
திசை நான்கு.
ஆமா.
அப்படி வேதம் நான்காக இருந்தாலும் ஆறு சாஸ்திரம், சாஸ்திரம் ஆறு தான், அறுபத்தி நாலு கல்வி ஞானம் இல்லையா?
ஆமா. ஆமா.
அப்படின்னு சொல்லப்பட்ட நகுண்ட நல்லூர் அறிந்த மேதைகள் எல்லாம் எத்தனை பேர் இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
நாமெல்லாம் ஆட்டக்காரர், அவங்க தான் ஆட்டக்காரர்.
ஆமா.
நாம அவங்க பார்க்க கூத்தாடி, நாம் யாரு?
ஆமா. பாத்தாடி.
பாத்தாடி. அப்படி இருந்த போதில் வேதமாகப்பட்டது நான்கு. இந்த நான்கு வேதத்தை உற்பணம் செய்து என் மகனாகிய பிரம்மதேவனுக்கு கொடுக்க இந்த நான்கு வேதத்தை களவாடி சென்றான் பிரம்மதேவன்.
ஆமா.
அதற்கு யாரு? சோம்பகாசுரன்.
ஆமா.
அந்த சோம்பகாசுரனை கொல்வதற்காக நான் எடுத்த அவதாரம் என்ன?
என்ன சாமி?
முதல் முதலாக மச்ச அவதாரம், சேல்கண் என்று சொல்லப்பட்ட மீன் அவதாரம் கொண்டு சோம்பகனை கொன்று நான் என்ன செய்திருக்கிறேன்?
ஆமா. ஆமா. என்ன சாமி?
நான்கு வேதத்தை மீட்டு சிவப்பெருமான் தேவரிடத்தில் ஒப்படைத்தேன். அப்படி மகனாகி பிரம்மத்தினோடு ஒப்படைத்து நான் வைகுந்தத்தில் இருக்கும் பொழுது ஜெயவேஜர்கள் எனக்கு காவலாக வைத்து நான் வைத்து அமர்ந்திருந்தேன்.
ஆமா. ஆமா.
அந்த நேரத்தை பார்த்து என் அனைத்த பேர்களும் இதே போல பக்தர்கள் ஜனக ஜனகதிபரசி இருவரும் வருகிறார்கள் என்னை காணுவதற்காக.
ஆமா.
அதுக்காக என்ன செய்து நான் நித்திரையில் இருக்கிறேன்.
என்ன சாமி?
ஜெயவேஜர்கள் இருவரும் பார்த்தார்கள், ஆண்டவன் நித்திரையில் இருக்கிறார், நித்திர பங்கம் களையக்கூடாது, அதற்காக வழிவிட மறுத்தார்கள்.
ஆமா. ஆமா.
அவர் என்ன சொல்கிறார்?
என்ன சாமி?
ஆண்டவன் நித்திரையில இருக்கிறாரோ இல்லையோ பாத்துங்களா?
கிடையாது சாமி.
இல்ல. அதற்காக ஆண்டவனை தரிசிக்கலாம் என்று வந்திருக்கிறோம்.
ஆமா.
இந்த நாள் எங்களை வழிவிட மறுத்திருக்கிற அடுத்த பிறவில இந்த கடவுளுக்கு எதிராக பிறக்கணும், அசுர குலத்திலே பிறக்கணும் சாபத்தை கொடுத்தார்.
ஆமா.
அந்த சாபத்தை பெற்று எங்க பிறந்திருக்கிறார்?
எங்க சாமி?
அப்படி இருந்த போதில் இன்ற நாளை மீண்டும் என்ன அவதாரம் எடுத்திருக்கிறேன்?
என்ன சாமி?
ஆகட்டும். சிம்ம அவதார சிம்ம அவதார சூரசம்மாரே. ஆனால் மாதவா, சிம்ம அவதாரம் எடுத்து என்னடா உன்னாட்டம் என்ன வெறிய என்ன பண்றது? அப்படி இருந்தாலும் நரசிம்மமாக அவதரித்து இரணியனை கொன்றேன்.
ஆமா.
பன்றியாக அவதாரம் எடுத்து கூர்மை என்று சொல்லப்பட்டு பன்றி அவதாரம் எடுத்து இரணியாட்சிதனை கொன்று நான் யார் யார் கத்திருக்கிறேன்?
ஆமா. ஆமா. யார் சாமி?
பக்த பெருகநாதனை காத்தேன்.
ஆகட்டுங்க.
அது மட்டுமா, அந்த பிறவிய போக்கிலே வாமன ரூபம் கொண்டு பிராமணர் அவதாரம் தள்ளாடி தடிஊனி யாருக்காக?
ஆமா. ஆமா. யாருக்கு சாமி?
மாபலி சக்கரவர்த்தி அவனுடைய மதத்தை அடக்கணும், அதற்காக தள்ளாடி தடிஊனி பிராமணர் அவதாரத்தில் சென்றேன் மாப்பிள்ளை இடத்துல.
ஆமா. ஆகட்டுங்க.
அப்படி சென்ற நேரத்தை பார்த்து மாப்பிள்ளை சக்கரவர்த்தி பிராமணா, இந்த வயதான காலத்தில் என்னிடத்தில் தானம் பெற்றுக் கொண்டு போகலாம்னு வந்திருக்கிற, அதற்காக இருந்தாலும் என்ன வேணும்னு கேளுன்னு சொல்ல, ஐயா மகாபிரபு கேட்ட பொருளை வாட்டமில்லாத வாரி கொடுக்கக்கூடிய வள்ளல் இருந்தாலும் இந்த வயதான காலத்துல நீ கொடுக்கும் சுமையாக்கப்பட்டது சுமக்கும் வயது இல்லை இல்லையா?
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமா. ஆ
நான் கேட்டதை கொடுத்தால் போதும், நான் இப்பயே புறப்பட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மாபலி சக்கரவர்த்தி கேட்க அவர் என்ன செய்கிறான்?
ஆகட்டும் சாமி. ஆமா. ஆ என்ன சாமி?
எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னான்.
ஆ என்னது?
அதுக்காக நான் என்ன செய்தேன்? ஐயா, அனைத்தது என்னிடத்திலே உள்ளது, இருந்தாலும் நான் நிற்பதுக்கும் மூன்றடி இடம் தான் இல்லை, இடம்
ஆ ஆமா. மூன்று அடி இடம். ஆ
அப்படின்னு கேட்க மாபலி சக்கரவர்த்தி என்ன செய்தார்?
ஆ என்ன சாமி?
இந்த வையோகமே எனது பிராமணா, மூன்றடி இடம் தானே வேணும், பெற்றுக்கொண்டு என்று சொன்னான்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அவர் என்ன செய்கிறேன்?
ஆ ஆ ஆ
அண்டம் என்று சொல்லப்பட்டு என்னுடைய விஸ்வரூபத்தை எடுத்தேன். அண்டம் என்று சொல்லப்பட்ட ஆகாயத்தை ஒரு அடியாகும், பிண்டம் என்று சொல்லப்பட்ட பூமி இரண்டாவது அடியாகும்.
ஆமா. ஆ
அப்படி மூன்றாவது அடிக்கு இடம் கேட்கிறேன்.
ஆ ஆ
அப்ப கேட்கும் தருணத்தில் அந்த பிராம அந்த அவராகப்பட்டது என்ன செய்கிறார்?
என்னது?
மாபலி சக்கரவர்த்தி, ஆண்டவா, உன்னுடைய மகிமை தெரியாம சொல்லிட்டேன், என்னால என் பேச்சு அழியக்கூடாது இல்லையா?
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
அதற்காக என் பாதத்தை சிரத்தில் வைத்து அளந்து கொள்ளுன்னு சொல்லி நான் என்ன செய்தேன்?
ஆ என்ன சாமி?
அவன் சிரத்து மேல பாதத்தை வைத்தேன்.
ஆகட்டுங்க.
அதுல சுதல பாதாளத்துக்கு வைக்கிட்டேன்.
ஆகட்டும். ஆ ஆ சாமி.
மாதவா, அந்த பிறவியை போக்குன மாதவா, இன்று நாளையில ஏன் வந்திருக்கிற, எதற்காக வந்திருக்கிற தெரியாதுல்ல?
ஆ ஆமா. ஆமா. சொன்னா தெரியும் சாமி.
Durvasar Garvabangam.
ஆமா.
அப்படி தூர்வனாகப்பட்டவன் அகத்திலே அழிந்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ
துருவ மண்டபத்திலே இருந்து இந்த உலகம் முழுவதும் தெரிந்து தேவர்கள் எங்கெங்க இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சென்று அவருக்கு கொடிய சாபத்தை கொடுத்திருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆமா.
முதல் முதல் சென்றான், தெய்வலோகம் சென்றான்.
ஆ ஆ ஆ யாரு?
தெய்வலோகத்தில் சென்று என் யாருக்காக? இந்திராணி தேவேந்திராணி இருவருக்கும் கடலிலே பிறந்தது இந்திராணி, கடலிலே மறையணும்.
ஆ ஆமா. ஆ
தேவேந்திரன் எத்தனை பொன் பொருளை வைத்திருந்தாலும் சரி, அனைத்து பொருளும் கடலிலே மறையணும்.
ஆ ஆமா.
எது எது என்னங்க பிறந்துச்சோ அங்கங்க மறையணும் அப்படின்னு சாபத்தை கொடுத்து தேவேந்திரன் இந்திராணி பிரிச்சுட்டான்.
ஆமா. ஆ ஆகட்டுங்க.
அது மட்டுமா, மீண்டும் எங்க சென்றான்?
ஆ ஆ ஆ
சத்தியலோகம் சென்றான். என் மகனாகிய பிரம்மதேவனை சந்தித்தான்.
ஆமா.
அவனுக்கு என்ன வரத்தை கொடுத்திருக்கிறான்?
ஆ ஆமா.
ஐந்து சிரத்துல ஒரு சிரம் போகணும் இல்லையா?
ஆமா சாமி.
ஐந்து சிரத்துல ஒரு சிரம் போகணும்.
ஆ ஆமா.
இன்று முதல் நான்முக படைத்த பிரம்மாவை இருக்கணும் அப்படி சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆமா.
அந்த சாபத்தை பெற்று மீண்டும் அவன் அங்கு தெரிய சிவபெருமானுக்கு என்ன வரம் கொடுத்திருக்கிறான்?
என்ன சாமி?
இந்த பிரம்மனுடைய சிரத்தை கில்லணும், சிவபெருமானுக்கு பித்தவரை பிடிக்கணும்.
ஆ ஆமா.
அப்படி பித்தவரை பிடித்து ஏன முதல் எருமைக்கடை எண்ணாயிரம் ஜீவ பதிலுக்கு படி இருக்கக்கூடிய கருத்தான்.
ஆ ஆமா.
இப்ப அவன் ஊடு ஊட வாங்கி தின்றான், பசி யாருன்னு தவிக்கிறான்.
ஆமா சாமி. ஆ ஆ எத்தனை பேர் சாமி?
அப்படி இருக்க நேரத்தில் எனக்கு மணிமார்கள் எத்தனை பேர் தெரியுமா? ராதா, ருக்மணி, சத்யபாமா சொல்லப்பட்ட எட்டு பேர் மணிமார்கள்.
ஆ ஆகட்டுங்க.
அதனால நான் வந்து வெகுநேரம் ஆனுனா இருந்தாலும் என்னுடைய மைத்துனாகி சிவபெருமானை பித்தவரை போக்கு போகணும்.
ஆ ஆ ஆமா.
நான் அழைத்ததாக சீக்கிரம் வந்து
ஆ.